பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரம் வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தை வாசிக்க கேட்டறிவோம்.
பிற இனத்தவருக்கு எனது பெயரை எடுத்துச் செல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாய் சவுல் இருக்கிறார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இருபது முடிய. அந்நாட்களில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவரின் சீடர்களை கொன்றுவிடுவதாக அச்சுறுத்தி வந்தார். தலைமை குருவை அணுகி, இந்த புதிய நெறியை சார்ந்த ஆண் பெண் யாராயிருந்தாலும் அவர்களை கைது செய்து எருசலேமுக்கு இழுத்து கொண்டு வர தமஸ்கு நகரில் உள்ள தொழுகை கூடங்களுக்கு கடிதங்களை கேட்டு வாங்கினார். இவ்வாறு அவர் புறப்பட்டு சென்று தமஸ்குவை நெருங்கிய போது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து வீசியது. அவர் தரையில் விழ, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே. நீ எழுந்து நகருக்குள் செல். நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவரோடு பயணம் செய்தோர் இக்குரலை கேட்டனர். ஆனால் ஒருவரையும் காணாமல் வாயடைத்து நின்றனர். சவுல் தரையிலிருந்து எழுந்தார். தம் கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. எனவே அவர்கள் அவருடைய கைகளை பிடித்து அவரை தமஸ்குவுக்கு அழைத்துச் சென்றார்கள். அவர் மூன்று நாள் பார்வையற்றிருந்தார். அந்நாட்களில் அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. தமஸ்குவில் அனனியா என்னும் பெயருடைய சீடர் ஒருவர் இருந்தார். ஆண்டவர் அவருக்கு தோன்றி அனனியா என அழைக்க, அவர், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றார். அப்போது ஆண்டவர் அவரிடம், நீ எழுந்து நேர் தெரு என்னும் சந்துக்கு போய் யூதாவின் வீட்டில் சவுல் என்னும் பெயருடைய தர்சு நகரத்தவரை தேடு. அவர் இப்போது இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அனனியா என்னும் பெயருடைய ஒருவர் வந்து தாம் மீண்டும் பார்வையடையுமாறு தம்மீது கைகளை வைப்பதாக அவர் காட்சி கண்டுள்ளார் என்று கூறினார். அதற்கு அனனியா மறுமொழியாக, ஆண்டவரே, இம்மனிதன் எருசலேமில் உள்ள இறை மக்களுக்கு என்னென்ன தீமைகள் செய்தான் என்பதை பற்றி பலர் கூற கேட்டிருக்கிறேன். உம் பெயரை அறிக்கையிடும் அனைவரையும் கைது செய்வதற்காக தலைமை குருக்களிடமிருந்து அதிகாரம் பெற்று இங்கே வந்திருக்கிறான் என்றார். அதற்கு ஆண்டவர் அவரிடம், நீ செல், அவர் பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் முன்பாக எனது பெயரை எடுத்துச் சொல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாய் இருக்கிறார். என் பெயரின் பொருட்டு அவர் எத்துணை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன் என்றார். அனனியா அங்கிருந்து போய் அந்த வீட்டுக்குள் சென்று கைகளை அவர் மீது வைத்து, சகோதரர் சவுலே, நீர் வந்த வழியில் உமக்கு தோன்றிய ஆண்டவராகிய இயேசு நீர் மீண்டும் பார்வையடையவும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படவும் என்னை உம்மிடமிருந்து அனுப்பியுள்ளார் என்றார். உடனே அவருடைய கண்களிலிருந்து செதில்கள் போன்றவை விழவே அவர் மீண்டும் பார்வையடைந்தார். பார்வையடைந்ததும் அவர் எழுந்து திருமுழுக்கு பெற்றார். பின்பு சவுல் உணவு அருந்தி வலிமை பெற்றார். சில நாட்களாக சவுல் தமஸ்குவில் சீடர்களுடன் தங்கியிருந்தார். உடனடியாக அவர் இயேசுவே இறைமகன் என்று தொழுகை கூடங்களில் பறைசாற்றத் தொடங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று பதினேழு. உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு, வார்த்தைகள் ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனினுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன்.
வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நாமூரில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை பெறுவார். நிலை வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள், அவர்கள் வாழ்வார்கள். அன்றைக்கு முன்னோர் மண்டாவை உண்டு மடிந்து போனார்கள். இன்றைக்கு நான் தரும் உணவை உண்பவர்கள் வாழ்வார்கள், நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இதுவே இறைமகன் இயேசுவினுடைய அற்புதமான ஒரு போதனையாக அமைந்திருப்பதை நாம் வாசிக்க கேட்டோம். கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய அருள்வாக்கு சொந்தங்களே, கடவுளினுடைய அந்த நல்ல அற்புதமான ஒரு கொடை திருவிருந்து. இந்த திருவிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அருமருந்து. இந்த அருமருந்தை ஆவலோடு நாம் தேடும்போது அது நமக்கு நிலை வாழ்வை தருகிறது என்பது ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆறுதலான ஒரு செய்தி. இந்த திருவிருந்தை நாம் எவ்வாறு பங்கெடுக்க வேண்டும் என்பதையும் திருவிவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் ஏனோதானோ என்கின்ற நிலையில் அல்ல, அல்லது பிற இடங்களிலே நாம் உணவு உண்பதற்கு போட்டி போட்டுக்கொண்டு நிற்கின்ற நிலைப்பாடு போல இந்த கொண்டாட்டம் அல்ல. இந்த கொண்டாட்டமானது ஒரு பரிசுத்தமான ஒரு அற்புத நிகழ்வு. இது உண்மையிலேயே கொண்டாடப்பட வேண்டும் என்பதிலே மாற்று இல்லை. ஆனால் மற்ற பிற கொண்டாட்டங்களுக்கும் இந்த திருவிருந்து கொண்டாட்டத்திற்கும் வேறுபாடு, வித்தியாசம் உண்டு என்பதுதான் உண்மை. மற்ற பிற கொண்டாட்டங்களிலே நம்முடைய மன ஆறுதலுக்காக அல்லது மன எழுச்சிக்காக ஒரு சிறிய அற்ப இன்பத்திற்காக நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் இந்த திருவிருந்து கொண்டாட்டம் என்பது அவ்வாறு அல்ல. மாறாக இது படைத்தவரையே நமது மத்தியிலே எழுந்து வந்து அந்த படைத்தவரோடு சேர்ந்து பங்கெடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கொண்டாட்டம். அதோடு மட்டுமல்ல, அவர் தன்னையே நம் எல்லாருக்குமாக உணவாக பானமாக தன் உடலையும் தன் குருதியையும் கொடுக்கின்ற ஒரு மேலான ஒரு அற்புதமான ஒரு காரியம், அதிசயமான ஒரு காரியம். எனவே இந்த திருவிருந்து கொண்டாட்டம் என்பது ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கொண்டாட்டம். எனவே இதை முறையாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த திருவிருந்து கொண்டாட்டத்திலே முறையாக முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஏதோ வந்தோம், ஏதோ அமர்ந்தோம், ஏதோ பெற்றுக்கொண்டோம், ஏதோ செல்லுகின்றோம் என்பது அல்ல. இந்த திருவிருந்து கொண்டாட்டத்திலே முழுமையாய் மனதை ஒருங்கிணைத்து உண்மையான ஆர்வத்தோடு நிறைவான தாகத்தோடு நாம் இதிலே நல்ல தயாரிப்போடு பங்கெடுக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. எனவே எந்த சூழலிலும் இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தை அலட்சியப்படுத்தாமல், இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தினுடைய மேன்மையை உணராமல், இந்த திருவிருந்து கொண்டாட்டத்திலே கொடுக்கப்படுகின்ற அந்த திருவிருந்தினுடைய அற்புதமான தன்மையை கண்டுகொள்ளாமல் நாம் வாழ்வோமையானால் இதனுடைய முழு பலனை நாம் பெற முடியாது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே இனி வருகிற காலங்களிலாவது இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தினுடைய மேன்மையை உணர்ந்து அதற்குரிய மகத்துவத்தை புரிந்து அதற்குரிய மரியாதையோடு முழுமையாய் பங்கெடுத்து பலன் காண முற்படுவோம். அப்பொழுது நிறைந்த பயன் கொடுத்து வாழும் சாட்சியமான ஒரு நல்ல வாழ்வை நம்மால் வாழ முடியும் என்பதுதான் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்வதற்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தியாய் இருக்கிறது. இதை உணர்ந்து செயலாற்றத்திற்கு கொண்டு வர இறையருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.